ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீஹயக்ரீவமுபாஸ்மஹே. யா குந்தேந்துதுஷாரஹாரதபல யா சுப்ரவஸ்ராவிதா या वीणावरदण्डमण्डितहरा या श्वेतपद्मासना या ब्रह्माच्युतशङ्करप्रभृतिभिः देवैः सदा पूजिता सा मां पातु सरस्वती भगवती निःशेषदाढ्यापः. हरिः ओम्. नमो व्रातपतये नमः प्रमदपतये नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः स्वाहा. अगजाननपद्मार्कं गजाननमहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे. एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्. सुमुखाय नमः, एकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णकाय नमः, लम्बोदराय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, विनायकाय नमः, धूमहेतवे नमः, गणाध्यक्षाय नमः, बालचन्द्राय नमः, हेरम्बाय नमः, स्कन्दपूर्वजाय नमः, सिद्धिविनायकस्वामिने नमः. नानाविध परिमल मन्त्रपुष्पाणि समर्पयामि. अच्युताय नमः, अनन्ताय नमः, गोविन्दाय नमः, केशवाय नमः, माधवाय नमः, मधुसूदनाय नमः, त्रिविक्रमाय नमः, वामनाय नमः, श्रीधराय नमः, ऋषिकेशाय नमः, पद्मनाभाय नमः, दामोदराय नमः, नारायणाय नमः, नरसिंहाय नमः, अनिरुद्धाय नमः, सङ्कर्षणाय नमः, पुरुषोत्तमाय नमः, रामाय नमः, राघवाय नमः, निरञ्जनाय नमः, निराभासाय नमः, विमलाय नमः, विष्णवे नमः, वनमालिने नमः, महादेवे नमः, महालक्ष्म्यै नमः, पार्थसारथये नमः, परन्धामाय नमः, रङ्गनाथाय नमः, श्रीपदे नमः, करुणाकराय नमः, भक्तवत्सलाय नमः, पाण्डुरङ्गाय नमः, वरदाय नमः, महाविष्णवे नमः, कारुण्याय नमः, शरण्याय नमः, शाश्वताय नमः, सालग्रामाय नमः, सारङ्गपाणिये नमः, चक्रपाणिये नमः, शरणागत वत्सलाय नमः, जगन्नाथाय नमः, जगद्रक्षाय नमः, जनार्दनाय नमः, गजेन्द्रवरदाय नमः, श्रीदेवी भूदेवी समेत श्री श्रीनिवासाय नमः, लक्ष्मी नरसिंह परब्रह्मणे नमः, रुक्मिणी सत्यभामा समेत श्रीकृष्णाय नमः, गोविन्दाय नमः, गोपालाय नमः, गोवर्धनाय नमः, गोदाय नमः, वेङ्कटेशाय नमः, ஸ்ரீனிவாசாய நம. ஸ்ரீகிருஷ்ணாய நம. ஸ்ரீகிருஷ்ணாய நம. திருவேங்கடமுடையான பெருங்கருணையினால மார்கழி மாதம் 25வது பாசுரம். ஒருத்தி மகனாய். ஒருத்தி மகனாய் பிறந்த ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கலக்கனாகித் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வகமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் உழைத்து வளர தரிக்கலனாகித் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ற நின்ற நெடுமாலே உன்னை அருந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்பகமும் சேபகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்தேன் உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம். மட்டினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது அற்றை பறை கொள்வார் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாம் ஆட்செய்வோம். மட்டினங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை சேரழைகாள் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட பாற்றை அணுவதுமை பெங்க வளர் தந்தெறியால் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் மால்மறைத்தோள் செங்கல் திருமுகத்தைச் செல்வ திருமாலால் எங்கும் திருப்பொருள் பெற்று இன்புறவரெம்பாவாய்.
வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்த சேரழைகாற்றின்றே அங்கப்பறை கொண்டவாற்றை அனுபதுமாய் பைங்கமலர் தந்திரியால் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டும் வாழ்வரைத்தாள் செங்கல் திருமுகத்தைச் செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதைத்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கே பின்சானால் வாழியே. ஒரு 143 உரைத்தால் வாழியே. உயரங்கற்கே கன்னி உகந்தளித்தால் வாழியே. மறுவாரம் திருவள்ளி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வாழிய ராமானுஜ பிள்ளான் வாழ, வாழிய மாரங்கநகர் வாழ, வாழிய பந்தூப்பூல் வேதாந்த தேசிகனே இன்னும் ஒரு நூற்றாண்டிரம். பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பான்ய சன்யமும் பல்லாண்டு. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதயே தேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூர்ஜாய சர்வபௌமாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமः. வேத வேதாந்த வேத்யாய மேகశ్యాமலமூர்த்தயே பும்சாம் மோகனரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம். மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் கருடத்வஜ மங்களம் புண்டரீகாக்ஷா மங்களாய தை நமோ நமः. நாராயண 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 நாராயண. ஸ்ரீஹரி நாராயண.